மைத்ர முகூர்த்தம். கடன் பிரச்சனையில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்கின்றோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலேயே நமது உழைப்பின் கவனம் செலுத்துவது குறைந்து விடுகிறது. அதனால் நம்மால் பெரிதளவு கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகிறது. கடன் தீர வேண்டும் என்பது நமது ஒவ்வொருவரின் இயல்பான ஆசை. தொடர்ந்து இந்த மைத்ர முகூர்த்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி வாருங்கள். இந்நேரத்தில் சிறிதாக செய்யும் எதுவும் பெருகும் என்பதால் எளிய முறையில் சிறு தொகையை எடுத்து வைத்து விரைவில் பெரும் தொகையாக பெருகி கடனை அடைப்பதற்கான வாய்ப்பினை பெற்று வளம் பெறுவோம். கடனை விரைவில் அடைப்போம்.
கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் 6ஆம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும். நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நவம்பர் மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்த நேரத்தை தவறவிட வேண்டாம். இம்மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்தமானது நவம்பர் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4:35 முதல் 6:22 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது நீடிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி 1ஆம் 2ஆம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நேரத்தில் திதி சுக்ல சதுர்த்தசி திதி, கரணம் வணிசை கரணம், யோகம் சித்த யோகம்.
இந்நாளானது செவ்வாய்க்கிழமை வருகிறது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரியது. முருகப்பெருமானை மனதார நினைத்து நாம் கடன் கொடுக்க வேண்டியவரின் பெயரை ஒரு கவரிலோ அல்லது கடன் தொகையை நேரிலோ கொடுத்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்வோம். பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.
This video sponsored by SBO School of Business Organization
in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.